வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு SS Balaji அவர்களை சந்தித்து பேசப் போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எக்ஸிட் போல் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி தரப்பிலிருந்து எக்ஸிட் போல் நிச்சயமா பாஜகவுக்கு தான் சாதகமாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்த்தீர்களா? கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. 350 இடங்களுக்கு மேல் பாஜக தலைமையிலான கூட்டணி கைப்பற்றும், மீண்டும் மோடி பிரதமராகிறார் என்கிறார்கள். இதன் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏற்பு இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறதா? ஜூன் 4 அன்று முடிவுகள் மாறும் என்று எப்படி பாக்குறீங்க?
பிஜேபி போன்ற ஒரு RSS பின்னணி உள்ள ஒரு அமைப்பு வந்து எல்லா வகையிலும் வந்து உளவியல் ரீதியான தாக்குதல்களை எல்லா மட்டத்திலையும் வந்து செய்யக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு அமைப்பு தான் அந்த அமைப்பு. அவங்க இந்த தேர்தலில் தொடர்ச்சியா அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது நடைபெறக்கூடிய மாநில தேர்தலில் கூட இதை ஒரு உக்தியா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நீங்க இங்கேயும் இந்த தேர்தலையும் அதை உக்தியா பயன்படுத்துவாங்கன்றது நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். அதனாலதான் வந்து இந்த எக்ஸிட் போல் கருத்து கணிப்புல முதல்ல வந்து கலந்துக்க வேண்டாம்னு ஒரு முடிவு பண்ணாங்க. அப்புறம் இன்னைக்கு கலந்துக்கலான்ற மாதிரி எல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, எக்ஸிட் போல்கள்ன்றது வந்து இறுதி முடிவு கிடையாது. பல நேரங்கள்ல வந்து இந்த எக்ஸிட் போல் வந்து தவறு, எல்லாரும் கணித்ததும் தவறுன்னு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 2004 தேர்தலில் வந்து இவர் வாஜ்பாய் வந்து இந்தியா மிளிர்கிறதுன்ற வகையில வந்து பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. பெரிய அளவுல வந்து அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது நடக்கல. அப்ப காங்கிரஸ் கட்சி தான் வந்து வெற்றி பெற்றாங்க. அது ஏன்னா குறிப்பா 2004 நான் குறிப்பிட விரும்புறேன்னா, இப்போ வட இந்திய ஊடகங்கள் பொதுவாகவே வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க வந்து பிஜேபி ஆதரவு நிலைப்பாடுன்றதை வந்து ஒரு முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயமாவே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி சில நேரங்கள்ல அவர்களே அறியாமல் சில பதிவுகளை செய்யறதுன்றது வந்து அவங்கள கடந்து நடக்கக்கூடிய பதிவுகளா பார்க்கிறேன். அவரு ராஜீவ் சர்தேசாய் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நான் இன்றைக்கு நாடு முழுவதும் வந்து போய் பார்த்துட்டு வரேன், நான் பல்வேறு மாநிலங்கள்ல டிராவல் பண்றேன், நான் ஏற்கனவே கடந்த தேர்தல்கள்லயும் வந்து நான் சுத்தி இருக்கேன். அப்பொழுது எனக்கு இந்த தேர்தல் வந்து எனக்கு 2004 நினைவுபடுத்துகிறதுன்றாரு. ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு, இந்த தேர்தல் 2004 நினைவுபடுத்துகிறது அப்படின்னாரு. அடுத்த நாளே திருப்பி பேக் ட்ராக் போயிட்டார், திருப்பி பழையபடி போயிட்டாரு. பிஜேபி வந்து நிறைய தொகுதிகளில் போன தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க 50% மேல மார்ஜின்ல, அதனால அவங்க வந்து குறைய மாட்டாங்க, 220 குறைய மாட்டாங்கன்னு சொன்னாரு. ஆனா அவர் அறியாமையே சொன்ன இந்த ஒரு லைன் வந்து என்னன்னா, அதுதான் உண்மையான பல்ஸ் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். இன்னொன்னு, பிஜேபி வந்து எல்லா வகையிலும் உளவியல் தாக்குதல்களை செய்யக்கூடிய ஒரு கட்சின்றதை வந்து நாம வந்து அவங்க இந்த தேர்தல் கமிஷனை வந்து எல்லாருமே வந்து அரசியல் கட்சிகளோடு கூட்டணி பேசி கொண்டிருந்த பொழுது, கூட்டணி வைத்துக் கொண்டிருந்த பொழுது, தேர்தல் ஆணையத்தை கூட எப்படி கூட்டணி சேர்த்துக்க முடியுன்றதுக்கான முயற்சியில வந்து அவங்க ஆரம்பத்திலிருந்தே ஈடுபட்டாங்க. அது நம்ம பேசினதுதான். நீங்க வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லாம இவங்களே உள்ள போனது, திடீர்னு என்ன ஏதுன்னே தெரியாம வந்து ஒரு தேர்தல் ஆணையர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போறாரு. இவங்க கொண்டு வந்த தேர்தல் ஆணையர் நைட்டோட நைட்டா முன்கூட்டியே பதவியை வந்து விலகினவர், அவர் கொண்டு வராங்க. திருப்பி அவரே போறாரு. 3 தேர்தல் ஆணையர் இருக்க வேண்டிய இடத்துல தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக 2 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பொது தேர்தல் நடைபெறுகின்ற இந்த சூழல்ல 2 தேர்தல் ஆணையர் வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு சில நாட்கள் முன்னாடி நியமிக்கிறாங்க. அந்த நியமனத்துல முழுக்க முழுக்க பிரதமர் இல்ல பிஜேபியினுடைய அவங்களுடைய ஹேண்ட் அதுல இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் என்பது வந்து இது வந்து எதிர்பார்த்த ஒன்றுதான். இது இப்படிதான் இருக்கணும். இது வந்து என்ன மாதிரியான உளவியல் தாக்குதல்னா, இப்ப நீங்க வந்து நாம இப்ப சமீபத்துல வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது தேர்தல் ஆணையம் வந்து பதிவான வாக்குகளை கூட சொல்றதுக்கு வந்து அவங்களால முடியல, அல்லது வந்து சொல்லணும்னு விரும்பல அவங்க. அதற்கு வந்து அவங்க சொல்ற காரணம்லாம் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்குது என்பதை விட வந்து கேலி கூத்தாக இருக்கிறது மாதிரி அதை வச்சு டேம்பர் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் பண்ண தேர்தல் ஆணையம் 17Cன்னு ஒரு விஷயம் இருக்கு. நான் உங்களுக்கு ஏற்கனவே கூட உங்க நம்ம பல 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 பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன். நீங்க தேர்தலை வந்து நம்ம வந்து வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தேர்தலை வந்து பார்த்து இங்க நமக்கு நடைபெறக்கூடிய தேர்தலை வச்சு இவிஎம் வந்து நம்ம வந்து பார்க்க கூடாது. இங்க நாம இவிஎம்ல வந்து டேம்பர் பண்ண முடியும்னா யார் அதை ஹேண்டில் பண்றாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஹேண்டில் பண்றாங்க. இங்க நாம அதை வந்து அதற்கான செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் நம்ம பாக்குறோம். வட மாநிலங்கள்ல அதை பார்க்க மாட்டாங்க. நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கேன். 17Cனா என்னன்னு இப்பதான் அவங்களுக்கு வந்து தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல் வட மாநிலங்கள்ல வந்து அவங்க தான் வந்துருவாங்க. வட மாநில தமிழ்நாடை கடந்த பல மாநிலங்கள்ல வந்து அவங்க வந்துருவாங்கன்னும் போது அங்க கவுண்டிங் போறவங்களுக்கே அந்த ஒரு ஒரு அச்ச உணர்வு வரும். அப்ப வந்து அவங்க உள்ள இது வந்து நான் வந்து அனுபவ ரீதியா நான் வந்து உணர்ந்து நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து என்னுடைய தேர்தலையே நான் பகிர்ந்திருக்கேன்.
சரி
என்னுடைய தேர்தலையே எங்க கட்சியில இருக்கக்கூடிய தலைமை செயலாளர் பாவரசுன்னு ஒருத்தர் இருக்காங்க, அவர் தான் வந்து எனக்கு தேர்தல் பொறுப்பாளராக இருந்தாரு. தேர்தல் வாக்குப்பதிவுலாம் முடிஞ்சு இன்னைக்கு எப்படி வந்து தமிழ் ஊடகங்கள்ல வந்து கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. அப்ப நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தமிழ் ஊடகத்தை சொல்லி அதை வந்து எல்லாரும் ரிலே பண்றாங்க. அதுல வந்து தேர்தல் கணிப்பு சொல்லுவோம். எனக்கு நான் வெற்றி பெற்றுவேன் என்ற நம்பிக்கை இருந்தது, அவருக்கு இருந்தது அந்த நம்பிக்கை. ஆனா களத்துல வந்து மேம்போக்கா பார்க்கக்கூடியவங்க வந்து அதை நம்பக்கூடிய நிலையில இல்லை. எங்களுக்கு தேர்தல் பணியாற்றியவர்களே கூட சில பேர் வந்து அதை நம்புற நிலையில இல்லை. அப்ப நான் சொன்னேன், நாம கண்டிப்பா வெற்றி பெற்றோம்னா நம்ம கூட இருக்கவங்களே நம்ப மாட்டாங்க. நாம வாய்ப்பு இழந்துருவோம்னாலும் அவங்க வந்து டிஜெக்ட் ஆயிடுவாங்க. கடுமையான போட்டி கொடுப்போன்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு வந்ததுன்னா நமக்கு நல்லது, கவுண்டிங் போற ஏஜென்ட் எல்லாம் ரொம்ப தெம்பா கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு. அப்படிதான் நடந்தது. இன்றைக்கு அது மாதிரியான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறேன்.
சரி. இப்ப இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா திமுக தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க, அந்த தபால் ஓட்டுகளை முதலில் எண்ண வேண்டும், அரை மணி நேரம் கழித்து தான் வந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாக்கு எண்ணும் நாளின் போது பல விதமான மோசடிகள் நடைபெறலாம். கிட்டத்தட்ட கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா விழிப்போடு இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் அப்படிங்கிறத இப்ப சமீப காலங்களில் நடைபெற்ற நிகழ்வுகள் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கு ஓரளவுக்கு அது குறித்த விழிப்புணர்வு இருந்தாலும் கூட வடக்கில் எப்படி இருக்கு? நீங்க வடக்குல பாத்தீங்கன்னா விதவிதமா அவங்க வெற்றி பெறாங்க. பாத்தீங்கன்னா எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் வந்து பின்வாங்குறாங்க, எதிர்த்து போட்டியிடவே முடியாத ஒரு சூழலை உருவாக்குறாங்க. இது இன்னும் வாக்கு எண்ணிக்கை நாளின் போது வேறு வேறு மாதிரி பரிமாணங்கள் எடுக்கக்கூடும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
வடக்கு என்ன, இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து கவுண்டிங் போது வந்து நடைபெறக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய மக்களவை சட்டப்பேரவை சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பா ஒண்ணு வந்து போன தேர்தல் அவருடைய முடிவு என்னாச்சு, எங்க தலைவரான எழுச்சி தமிழருடைய தேர்தல் என்னாச்சு, அதெல்லாம் இந்த தபால் வாக்கை வச்சுதான் வந்து அதை வந்து ஒரு தேர்தல் முறைகேடை வந்து அரங்கேற்றினாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஒரு விஷயம் நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, இந்த மாதிரி நெக் டு நெக் இருக்கிற தேர்தல்ல இந்த எலெக்ஷன் ரிட்டர்னிங் ஆபீசர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய பங்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு. நீங்க சிந்திச்சு பாருங்க. எங்க கட்சி தலைவர் வந்து அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து காட்டுமன்னார் கோயில்ல வந்து 380 வாக்குகள்ல அதிகமா இருக்கிறாருன்னு நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இங்க 2016ல வெற்றி பெற்றான்னு நாங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா அடுத்த கட்டத்தை நகரும் போது சென்னையில இல்லாம திடீர்னு அங்கிருந்து ஒரு தகவல் வருது, 180 வாக்குகள்ல வந்து வாய்ப்பை இழந்துட்டாருன்னு. என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய தோழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தபால் ஓட்டை வந்து என்னவோ பண்ணி தபால் ஓட்டை டேலி பண்ணும்போது தபால் ஓட்டுல வந்து அவங்க அதிகமா ஆகுன மாதிரி டேலி பண்ணி முடிச்சுட்டாங்க கதையை அப்படின்னாங்க. ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் அதுக்கு வந்து உடந்தையா போறாங்க. அவரு அண்ணன் அப்பாவு அவர்கள் இதுல வந்து ரிட்டர்னிங் ஆபீசரோட அது வந்து தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா அழுத்தத்தினால பண்றாங்க. ஆனா ரிட்டர்னிங் ஆபீசரோட தவறு தான். இன்னும் சொல்ல போனா வந்து அவர் வந்து வெற்றி பெற்றதுன்றது வந்து ரொம்ப வெளிப்படையா தெரிஞ்சது. நீங்க சிந்திச்சு பாருங்க, இங்கேயே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்பொழுது வட மாநிலங்கள்ல ஒரு 10-20 தொகுதியில வந்து ரிட்டர்னிங் ஆபீசர்ஸ் ஒரு நெக் டு நெக் இருக்கிற தொகுதி ஆபீசர்ஸ்ல துணிஞ்சு பிஜேபி தோக்கிற இடத்துல வந்து பிஜேபி ஜெயிச்சதுன்னு அறிவிச்சா என்ன பண்ண முடியும்? நீங்க அதுக்கப்புறம் எப்ப போய் நீங்க வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண போறீங்க? ஒன்ஸ் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் தேர்தல் ப்ராசஸ் முடிஞ்சு நீங்க டிக்ளரேஷன் கொடுத்துட்டா எத்தனை வழக்குகள் இன்னும் 10 வருஷம் 15 வருஷமா கோர்ட்ல காத்து கிடக்கு. இதெல்லாம் வந்து இன்னொரு பார்ட், எது தேர்தல் சீர்திருத்த வேணும், தேர்தல் நடவடிக்கைன்றது ஒரு பார்ட். ஆனா இன்னைக்கு இருக்க ஆன் this day இன்னைக்கு இருக்க ஸ்டேட்டஸ் கோ என்ன? இன்னைக்கு வந்து ஒரு 10 அதிகாரியில ஒரு 20 அதிகாரியை வந்து இவங்க வந்து கையில வச்சுட்டு நீங்க என்ன வேணா பண்ணக்கூடிய நிலையில இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில அவங்கள மிரட்டுறாங்க. நாட்டினுடைய உச்சபட்ச தேர்தல் அமைப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துல இருக்கிற எலெக்ஷன் கமிஷனரை 2 பேரும் ஓட்டாங்க பிஜேபியால. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து, அப்ப நீங்க வந்து ஒரு ரிட்டர்னிங் ஆபீசரா போறவங்களை வந்து இவங்க அழுத்தம் கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப இதெல்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு மைண்ட் செட்டிங்கான ஒரு கருத்து கணிப்பா தான் இதை பாக்குறேன்.
இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரை தென்னிந்தியா எப்படி இருக்கும், வட இந்தியா எப்படி இருக்கும் என்று ஒரு கணிப்பு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தனியார் ஊடகங்கள் கருத்து கணிப்பு வெளியிடும் போது ஒரு தொலைக்காட்சியில சொல்றாங்க, கேரளாவை பார்த்தீர்களா, 2லிருந்து 3 இடங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றாங்க. உடனே அந்த இன்னொரு ஆங்கர் அவங்க சொல்றாங்க, நான் இதுவரை வந்து தென்னிந்தியாவிற்கு போனதே இல்லை, ஆனா நம்முடைய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து போயிருக்காங்க. அவர்கள் சொல்வதன்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வட இந்திய ஊடகங்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் தென்னிந்தியாவில் என்ன மாதிரியான ஒரு மனநிலையோடு எடுக்கப்படுகின்றன அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுது. இங்க குறிப்பா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 2லிருந்து 4 இடங்கள் வரைக்கும் பாஜகவுக்கு கிடைக்கலாம், பாஜக கூட்டணிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்பில்லை என்பது போல சில கருத்து கணிப்புகள் எல்லாம் இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து எல்லா இடங்களிலுமே திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இந்தியா கூட்டணி. ஆனா இப்படி வரக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தென்னிந்தியாவை பொறுத்தவரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன பாக்குறேன், நீங்க வட இந்திய ஊடகங்கள் உண்மையிலேயே கருத்து கணிப்புகளை வந்து சயின்டிபிக் மெத்தடாலஜியோட பண்றாங்களான்றதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா நீங்க அவங்க வந்து எந்த மெக்கானிசம் வச்சு அவங்க சொல்றாங்க, நாங்க இப்படிலாம் பண்றோம், இவ்வளவு சாம்பிள் எடுத்தோம், அது பண்ணோம். ஆனா எனக்கு அதுல வந்து உடன்பாடே இல்லை. ஏன்னா அவங்க வந்து இப்ப இங்க கூட வந்து ஒரு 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 தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு கருத்து கணிப்புகளா இதை வந்து வெளியிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா இது வந்து நான் சொன்னதுதான், நீங்க உளவியலா வந்து ஒரு மைண்ட் செட் பண்றது, அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு. இது வந்து தேர்தல் பணியில போகக்கூடியவங்க, வாக்கு எண்ணிக்கை பணியில போறவங்களுக்கான ஒரு செட்பேக்கை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு சூழ்ச்சியா கூட நான் பார்க்கிறேன். கேரளா போன்ற மாநிலங்கள்ல வந்து அவங்க வருவாங்க, இங்க வருவாங்கன்ற மாதிரியான நிலை ஒண்ணு. இது என்னன்னே தெரியாம சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பாக தான் இருக்கிறத தவிர ஒரு சிஸ்டமைஸ்டா வந்து எடுத்த கருத்து கணிப்பா இல்லை. இப்ப இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஊடகங்கள் எடுக்கிற கருத்து கணிப்புல கூட பாத்தீங்கன்னா அவங்களும் இது மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றாங்க. அதான் பிஜேபி வெற்றி பெற்றோம்னா அவங்க அதை வந்து அந்த ட்ரம்ப் கார்டை எங்க வந்து பிளே பண்றாங்க அப்படின்னா, தனிப்பட்ட முறையில வந்து ஒரு வேட்பாளர் வந்து நன்கு பரிச்சயமான வேட்பாளர், நல்லா தெரிஞ்ச வேட்பாளரா இருந்தாருன்னா அந்த வேட்பாளர் மேல இந்த ட்ரம்ப் கார்டை ஏத்துறாங்க. அதுக்கு ஒரு நரேஷன் கொடுக்குறாங்க, இப்படிலாம் இருக்கு அப்படிலாம் இருக்குன்னு. ஆனா அதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா தேர்தலை பொறுத்தவரை
சரி, அப்படி ஒரு சின்ன குறுக்கீடு, அப்படி ஒரு நெரேஷன் கொடுத்தாலும் தேர்தலின் உண்மையான முடிவு என்று ஒன்று இருக்கு இல்லையா?
இருக்கு. அதுக்கப்புறம் யார் நம்ம வந்து அதை போய் பெருசா எடுத்துக்க போறோம்? அப்ப அதுக்கு ஒரு கதை சொல்லிட்டு போக வேண்டியதுதான். கடைசி நேரத்துல இப்படி ஆயிடுச்சு, கடைசி நேரத்துல அப்படி ஆயிடுச்சு, இவங்க இதை பண்ணாங்க, அவங்க அதை பண்ணாங்க, இது எல்லாமே நான் இப்போ ஒண்ணு இல்ல, உத்தரப்பிரதேசத்துல ஒரு தேர்தலில் வந்து மாயாவதி அம்மா ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே என்ன சொல்றாங்கன்னா எல்லாரும் அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. இந்த அம்மா வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா இருக்கக்கூடியவங்களையும் வந்து தலித்துகளையும் வந்து ஒருங்கிணைச்சு ஒரு சில முடிவுகள் எடுத்தாங்க, அது எடுத்ததுனால வந்து இது சக்சஸ்ஃபுல் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்றாங்க. அடுத்த தேர்தலில் அவங்க தோக்குறாங்க. தோக்கும் போது அதே காரணத்தை தான் சொல்றாங்க, இவங்க அதை எடுத்ததுனால தான் தோத்தாங்க அப்படின்றாங்க. அதனால இதெல்லாம் இந்த நரேஷன் சொல்றது அவங்களுக்கு ஒன்றும் கிரெடிபிலிட்டியை பத்தி எல்லாம் யாரும் பாக்குறது இல்ல. இன்னொன்னு இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம வந்து கடந்து போயிடுறோம். அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, இது இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்ட்டு. இன்னைக்கு கூட பிஜேபி வெற்றி பெறும்னு இவங்க சொல்ற நரேஷன் எல்லாமே அங்க வாக்கு இருக்குது, அங்க வந்து பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கு, பிஜேபி மக்கள் இந்த காரணத்துக்காக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்ன்றதான் கிடையாது. அங்க இருக்கிற இந்த வேட்பாளர் இப்படி இருக்கிறாரு, இந்த வேட்பாளர் வந்து இவ்வளவு பரிச்சயமானவர், இந்த வேட்பாளர் வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து உண்மையிலேயே வந்து கன்னியாகுமரி மேல வந்து சொல்லலாம்.
ஏன்னா இயல்பாவே வந்து காங்கிரஸும் பிஜேபியும் வந்து அங்க இருக்கக்கூடிய சமூக அமைப்பின் காரணமா வந்து வலிமையா இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா அங்கேயே வந்து வாய்ப்பு இல்லை. இவங்க உடனே நெல்லைக்கு போயிடுறாங்க, உடனே இந்த பக்கம் வேலூருக்கு வந்துடுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முனைகிறதால அதெல்லாம் வந்து தேர்தலில் அதெல்லாம் நிக்காது. நீங்க எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, நீங்க அவங்களுக்கான சாதகமான ஒரு சூழல் இல்லைன்னா அவங்க வந்து வெற்றி வாய்ப்பை வந்து பெற முடியாது என்பது ரொம்ப இயல்பான ஒன்று.
கோவை விட்டுட்டீங்களே, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தான் வெற்றி பெறுவார் என்பது போன்ற ஒரு செய்தி வந்து தொடர்ந்து உலா வருது.
அதுதான் இவங்களாவது இப்ப நீங்க ஏதோ ஒரு வகையில வந்து பல ஆண்டு காலமா தேர்தல்ல அரசியல்ல இருந்தவங்க, நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஏசி சண்முகமா இருந்தாலும் சரி, பல ஆண்டு காலமா தேர்தல் அரசியல்ல இருந்தவங்க, தேர்தலில் வந்து எப்படி வந்து வாக்காளர்களை அணுகுவது, இல்ல வந்து தேர்தல் நடைமுறைகள் என்னன்னு தெரிஞ்சவங்க. அதனால இவங்களை வந்து அவங்க சொல்றதை கூட ஓரளவுக்கு சரி ரைட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு போறாங்கன்ற அளவுக்கு அது விட்டுலாம். அண்ணாமலையை சொல்றது வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு நிர்பந்தம். அது அது அதை சொல்லித்தான் ஆகணுன்ற நிலைக்கு வந்துட்டாங்க. அதனால அதை சொல்றாங்க. அதனாலதான் நான் அதை கடந்து போனேன். நான்
சரி, ஏதாவது சொல்லியாவது சந்தோஷப்படுத்துவோமே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கருத்து கணிப்புல ஒரு தொகுதியை சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு சொல்றீங்க.
ஜெயிக்கிற வரைக்குமாவது ஜெயிச்சிருவார் ஜெயிச்சிருவார்னு சொல்லிப்பாங்க இல்லையா?
இன்னொரு
நீங்க வந்து தேர்தல் முடிவு வர வரைக்கும் நிக்கிற வேட்பாளர் எல்லாம் எம்எல்ஏ தான், நிக்கிற வேட்பாளர் எல்லாம் எம்பி தான். அந்த மாதிரி அண்ணாமலையும் எம்பின்னு சொல்லிக்க வேண்டியது, அவ்வளவுதான். அது ஒன்றும் பெரிய விஷயம்
சரி, இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க. அதாவது ஆட்சி மாறும், அடுத்த பிரதமர் யார் என்ற அளவுக்கு. இன்னும் பாஜக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்ற அளவுக்கெல்லாம் அவர்களும் ஒரு அவநம்பிக்கையோடு பேசிய பேச்சையெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. ஒரு ஒரு போலுக்கு பிறகும், அந்த ஒரு ஒரு கட்ட தேர்தல் முடிந்த பிறகும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பாஜக தரப்புக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால, எல்லாமே கோதி மீடியாவா இருக்கிறதுனால உடனுக்குடன் அவர்களுக்கு இந்த தகவல் எல்லாம் போயிருக்கும். ஒருவேளை இப்படி நடைபெற்ற தேர்தல்ல எல்லாம் அவங்களுக்கு ஒரு லீடு இருக்கு அப்படின்னும் போது ஏன் நடுவுல அது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் வந்தது? இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் இப்படி ஆகிவிடும் அப்படி ஆகிவிடும்னு வந்து கிட்டத்தட்ட நேரடியா பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லாம் நேரடியா தாக்கி பேசினாங்க. அப்ப அது என்ன மாதிரியான மனநிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடியது, என்ன மாதிரியான ஒரு சூழல்?
இல்ல. அந்த மாதிரி சூழல் இல்லைன்றதுனால தான் அவங்க அந்த மாதிரி பேசினாங்க. அவங்க வாய்ப்பு இல்லை, வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு பேசினாங்க. அடுத்து அவங்க வந்து அவங்க கையிலேயே இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனை வந்து வச்சுட்டு தான் வந்து நீங்க வந்து வாக்காள வந்து வாக்குப்பதிவு எவ்வளோன்னு சொல்லலை, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் சொல்றாங்க. ஒரேடியா வந்து 4% 6% வரைக்கும் வந்து வித்தியாசம் வர மாதிரியான நிலையெல்லாம் சொல்றாங்க. இன்னமும் அவங்க தேர்தல் ஆணையத்தை நம்பி இருக்க மாதிரி தான் தெரியுது. இப்ப இந்த பிகர்ஸ் கூட தேர்தல் ஆணையத்தை நம்பி அவங்க வெளியிட்டிருப்பாங்க தெரியுது. நாம உடனே வந்து நம்ம கன்சீட் பண்றோம், நம்ம வந்து விட்டுறோன்ற மனநிலையில நான் இல்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வந்து அழுத்தம் திருத்தமா நம்புறது என்னன்னா, நீங்க எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளுகளா இருந்தாலும் அது ஒரு சர்டன் லிமிட் தான் வந்து நீங்க பண்ண முடியும். ஒரு அந்த லிமிட்டை கடந்து வந்து உங்களுக்கு வந்து மக்கள் ஓவர்வெல்மிங்கா ஓட்டு போடுறாங்க, மக்கள் பெரிய அளவுல வந்து வாக்களிக்கிறாங்கன்னா அது வந்து கடந்து போயிடும். இந்த தேர்தலில் கூட இன்னமும் இந்த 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 பொழுது கூட நான் வந்து உறுதியா என்ன நம்புறேன்னா வந்து மக்கள் பெரிய அளவுல வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இவங்க என்ன திருட்டுத்தனம் பண்ணாலும் என்ன தகுடுத்தனம் பண்ணாலும் அதை கடந்து மக்களுடைய வாக்குகள் வந்து இந்தியா கூட்டணியை வந்து கரை சேர்க்கும் என்பதுதான் இந்த நொடி பொழுதும் நான் வந்து நம்புறேன். இந்த கருத்து கணிப்பு வருவதற்கு முன்பே நேற்றையிலிருந்தே வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் கருத்து கணிப்புகள் நிச்சயமா வந்து அவனுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து சாதகமா இருக்கிறதா தான் வரும்ன்றது. இதெல்லாம் வந்து எதிர்பார்த்த ஒண்ணுதான், ஆன்டிசிபேட் பண்ண ஒண்ணுதான். அதனால ஒண்ணும் பெரிய இதுக்காகலாம் நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இது இப்படி ஆயிடுச்சு, இது மறுபடியும் சொல்றது இது முடிவு கிடையாது. இது இவங்களா வந்து ஒரு முடிவை வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. எங்க வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப கேரளால கூட நீங்க பாத்தீங்கன்னா கேரளால போடணும்னு விருப்பப்பட்டீங்க, அது ஏன் 2 3ன்னு போடுறீங்க? ஒரு 10ன்னு போட்டு போட வேண்டியதுதானே. தமிழ்நாட்டுல போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஏன் உங்களால 10ன்னு போட முடியல? தமிழ்நாட்டுல ஏன் போட முடியலன்னா இப்ப நம்புற மாதிரி ஏதாவது ஒரு பொய் சொல்லலாம், அட்லீஸ்ட் இதுல ஏதோ ஒரு இருக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்ட்டு. இது எல்லாமே வந்து ஒரு குக்டப், இது ஒரு டேபிள் ஜேர்னலிசம்ன்ற மாதிரியான ஒரு நிலையில தான் இன்றைக்கு கருத்து கணிப்புகள் இருப்பதாக பார்க்கிறேன்.
சரி, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னொரு செய்தி பாத்தீங்கன்னா அதிமுகவிற்கு சாதகமான அவர்களுடைய ஊடகம் பாத்தீங்கன்னா அதிமுக 24 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு போடுறாங்க. இதனுடைய நம்பகத்தன்மையெல்லாம் நாம் எப்படி எடுத்துக்கொள்வது என்று புரியவில்லை. அது போலத்தான் வடக்கிலும் நடக்கிறதா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசில எல்லாம் பாஜக வந்து பெருவாரியாக வெற்றியை பெறும் என்கிறார்கள். ஒவ்வொரு மாநில வாரியாக பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அதிருப்தி என்ற பேச்சுக்கே இடமில்லை. 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒரு அதிருப்தி இருக்கும். அதையெல்லாம் மீறி வந்து மோடி என்ற ஒரு மிகப்பெரிய பிம்பமாக அவர் உருவெடுத்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை, ஒரு கேள்வியை இந்த நேரத்துல நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் வந்த ஒரு இந்த கருத்து கணிப்பையும் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து கருத்து கணிப்பு வந்ததுக்கு பிறகு நாம எல்லாத்தையும் வெற்றி பெறுவோம்னு நம்ம சொல்லலை யாரும். நீங்க தமிழ்நாட்டுல வந்து கருத்து கணிப்புலாம் வர்றதுக்கு முன்னாடில இருந்து ஆரம்ப நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், 2019 கூட நாம அப்படி கிளைம் பண்ணல. நீங்க 2019 நம்ம கூட்டணி வந்து மொத்தமா வெற்றி பெறுவோம்னு நம்ம நம்பிக்கையை வெளிப்படுத்தணும், ஆனா கிளைம் பண்ணல. இந்த தேர்தலில் வந்து நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே கிளைம் பண்றோம், கண்டிப்பா 39 நம்ம ஜெயிப்போன்றதை கிளைம் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டுத்துக்குமான வேறுபாடு அதுதான். அந்த கிளைமை வந்து இன்னைக்கு வந்து வேற இந்த கிளைம் வந்து தவறா இருக்கு, இல்ல இந்த கிளைம்ல வந்து ஒரு குறைபாடு இருக்குன்னா, சாதாரணமா குறைபாடே இல்லைனாலே குறை கண்டுபிடிக்கிற இந்த இது போன்ற ஊடகங்கள் இதை எப்படி ஆக்கியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இப்ப இப்படி இப்போ உங்க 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 பார்வைக்கே விடுறேன். இப்ப நாம 39 கிளைம் பண்றோம், ஃபீல்டுல உண்மையா இவங்க ஸ்டடி பண்றாங்க, 39க்கு வாய்ப்பு இல்லை, 25க்கு தான் வாய்ப்பு இருக்குன்னா நம்மள எவ்வளவு எழுதுவாங்க? 10 எழுதுவாங்க, 5 எழுதுவாங்க. ஆனா 39 நம்ம பண்ற கிளைம்ல வந்து எந்த வகையில வந்து பிழை இல்லை, அன்டிஸ்பியூட்டடா இருக்குன்னு பொழுது அப்ப வேற வழியே இல்லாம அவங்க அரிப்பை தீர்த்துக்கிறதுக்காக 2 3 பிஜேபிக்குன்னு போடுறாங்க. இப்ப இன்னைக்கு பிஜேபி வந்து பிஜேபியோ இல்ல மோடியோ வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ், நீங்க சொன்னது மாதிரி வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இந்த முறை வேவ் இல்ல, சாதாரண மக்கள் வந்து ரொம்ப பாதிச்சிருக்காங்க. எப்பவுமே இன்னொரு விஷயமும் ஒண்ணு பார்க்கணும் நம்ம. ஒரு எலெக்ஷன்ல வந்து எலெக்ஷன் டிசிஷனை வந்து எது முடிவு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஒருவருக்கான ஆதரவு மனப்பான்மை, இன்னொன்னு ஒருவருக்கான எதிரான மனப்பான்மை. இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு எலெக்ஷன்ல வந்து ஒரு கட்சி ஜெயிக்குதா, இப்போ உதாரணத்துக்கு போன எலெக்ஷன்ல வந்து பிஜேபி வெற்றி பெற்றாங்கன்னா பிஜேபிக்கான ஆதரவு மனநிலை இருந்தது, பிஜேபி வெற்றி பெற்றது. இப்ப நான் மறுபடியும் 2004க்கு போறேன். 2004ல வந்து பிஜேபிக்கு ஆதரவு மனநிலை இருக்கிறதா பறைசாற்றப்பட்டது. ஆனா காங்கிரஸுக்கு ஆதரவு நிலை இருக்கிறதா பறைசாற்றல. ஆனா அண்டர் கரண்ட்ல என்ன நடந்திருக்குன்னா வந்து பிஜேபிக்கு எதிரான நிலை ஆன்டி இன்கம்பன்சி இருந்திருக்கு, அது யாரும் கவனிக்கல. இந்த தேர்தல்லையும் நீங்க பிஜேபிக்கு ஆதரவான நிலை இல்ல, காங்கிரஸுக்கு இல்ல வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான ஒரு அலை இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம். இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை இல்லையே தவிர பிஜேபிக்கு எதிரான அலை ஒண்ணு செட் ஆயிருக்கு, உள்ள கீழே இருக்குன்றதுதான் அடிப்படை உண்மை. அதுதான் அவங்களை சாய்க்க போகுதுன்றதுதான் உண்மை. அதனால எந்த வகையில வந்து இவங்க வந்து நிறுவப்பட்ட ஒரு கட்சியாகவோ நிறுவப்பட்ட ஒரு தலைவராகவோலாம் இல்லை. நிச்சயம் தேர்தல் முடிவுகள் அதை எடுத்துரைக்கும்.
நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த எக்ஸிட் போல் எப்படி இருக்கும் என்பது ஏற்கனவே வந்து எல்லாம் பேசி இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்தார்கள். ஆனாலும் கூட மக்களின் தீர்ப்பு என்பது எப்படி இருக்க போகிறது, அதை நம்ம நிச்சயம் பார்க்கத்தான் வேண்டியிருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மிக்க மிக்க நன்றி.
நன்றி.